இந்த ராவண லீலா ஒருவேளை தமிழ்நாட்டில் நடந்து நம்ம நடத்தணும்னு சொன்னா, இதே மாதிரி தமிழ்நாடு அரசு இதை செய்தா இந்திய ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? இதை ஒளிபரப்புமா? இந்தியா முழுவதும் ஒளிபரப்பதற்கு தயாரா? இன்னைக்கு ராமன் பிறந்த ராமனுடைய அந்த கோவில் திறப்பு அன்னைக்கே குழந்தை பிறக்கணும்னு சொல்லி 15 நாளைக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு மாதத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை கூட ஆபரேஷன் செய்து இன்னைக்கு வந்து குழந்தை எடுக்க போறாங்கன்னா கூட செய்திகள் வந்து வரும்போது,
ஆமா ஆமா.
ராமன் ஒரு அயோக்கியன்னு அம்பேத்கர் சொல்றாரு. அவர் ஆய்வு பண்றாரு. அம்பேத்கர் வந்து படிக்கிறார், ராமாயணத்தை படிக்கிறார். அவர் ஆய்வு பண்ணி சொல்றாரு. அம்பேத்கர் சொல்றாரு, ராமன் ஒரு அயோக்கியன்கிறார், கிருஷ்ணன் ஒரு துரோகி அப்படிங்கிறார். கேவலம். அதை சொல்றது வந்து குதிரையுடைய அந்த உறுப்பை இழிவா இருக்கு, எங்களுக்கு பேசுறதுக்கு அவமானமா இருக்கு. இதெல்லாம் எப்படி பொது மேடையில பேசுறது?
அது இருக்கால நீங்க ஆபாசம் சித்தரிக்கிறீங்களா?
நான் அதுல இல்லதை சொல்றேன். இது ஒரு பிளாக் டே அப்படின்றதுதான் ட்ரெண்ட் ஆயிருக்கு.
ஆமா.
குதிரை மகனுக்கு குடமுழக்கா?
இது சரியா? இது வந்து ஒரு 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 பெரும்பான்மையான மக்களோட நம்பிக்கை புண்படுத்துவதாக, இழிவுபடுத்துவதாகவா? குதிரை மகனுக்கு இதற்கு குடமுழுக்குன்ற ட்ரெண்டிங் சரியான்றீங்க?
இப்ப நான் வந்து இவர் குதிரைக்கு பிறந்தாருன்னு சொல்றேன்னா, என்னுடைய மனைவியை சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்னவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அவன் எப்படி நமக்கு வழிகாட்டியா இருக்க முடியும்? அவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? கடவுளோ மனிதனோ எப்படி இருக்க முடியும்? மக்களுடைய சம்மதமே இல்லாமல் நீ வந்து கோயில் கட்டுவ, அது எப்படி 8000 விஐபிகள் வந்தா அது எப்படி புனிதமாகிடுமா? அது எப்படி புனிதமாகும்? போனவன்லாம் யார்? அயோக்கியப்பன். யார் இந்த ரஜினிகாந்த்? யாரு? ரஜினிகாந்தை விட ஒரு அயோக்கிய பையனை பார்க்க முடியுமா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
கும்பாபிஷேகம், அதாவது ராமர் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு 8000க்கும் மேற்பட்ட விஐபிகள் போய் குவிந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது ஒளிபரப்ப தடைங்கிற சர்ச்சையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு வழக்கு போட்டு அதற்குமே விலக்கு வாங்கியிருக்கிறார்கள். இதை அரசியலாக பொறுப்பதா ஆன்மீகமாக பொறுப்பதா எப்படி பார்க்குறீங்க?
ராமர் என்பது அரசியலுக்காக உருவாக்கப்பட்டவர் தான் ராமன். ராமன் என்பது ஒரு புனைக்கதை தான், பொய் தான், ஒரு போலி பிம்பம் தான் ராமன் என்பது. இன்னும் சொல்ல போனா ராமன் என்பது கிரேக்க கடவுள் என்று கூட சொல்லப்படுகிறது. ராமன் என்பது கிரேக்கத்துடைய இலக்கியத்தினுடைய அடிப்படையில் வந்து இவர்கள் திருடிட்டாங்கன்னு தான் சொல்லப்படுது. பெரும்பாலும் திருட்டு தான் இந்து மதமே.
எல்லா கடவுளையும் சமண மதத்தையும் பௌத்த மதத்தையும் திருடி தான் தன்னுடைய அந்த கருத்துக்களை திருடி வைத்தது தான் இந்து மதமே. இன்னும் ஒரு கோடி சொல்லணும்னு சொன்னா, நேபாள பிரதமர் சர்மா ஒளி கூட சமீபத்தில் சொன்னாரு, நேபாளத்தை சேர்ந்தவர் ராமர், இந்தியர் அல்ல, அவர் நேபாளத்தை சேர்ந்தவர், இங்கே உள்ள கதை தான் அந்த கதை அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு
ராமர் அங்கதான் பிறந்தார் அவர் சொன்னார்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சீதைக்கும் அங்கதான் வீடு இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக சர்மா ஒளியிட்ட நேபாளத்தில் கூடிய முக்கியமான செய்திகள் நிறுவனங்கள் அப்படித்தான் வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனியம் இங்கே சாதி ரீதியாக பிரித்ததுல சத்திரியன் என்ற ராமனை சத்திரியனாக உருவாக்கி அதன் மூலம் இங்கே வந்து ஒரு அரசியலை போலியாக ஒரு அரசியலை வந்து பிம்பம் வந்து கட்டி வைக்கணும். இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, பட்டியல் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிமைப்படுத்துன்ற நோக்கத்துக்காகவே அடிமைப்படுத்தி வச்சுட்டான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமன் என்பவனே பட்டியல் சாதி மக்களோ அல்லது ஓபிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களோ நேரடியாக கடவுளை வணங்கக்கூடாது என்று படுகொலை செய்தார். ராமனே நேரடியாக வந்து சம்புவனை படுகொலை செய்தார் என்று ஒரு கதை கூட சொல்லியிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டுட்டாங்கன்றது மாதிரி தான் இன்றைக்கு செய்தி. அப்படி ஏன்னா இன்னைக்கு இந்தியாவே வந்து ராமருடைய கோயில் திறப்பு விழா வந்து கொண்டாடுற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்ப்பு இருக்கு. இங்கே ஒரு பெரிய ஒரு இஸ்லாமிய சமூகம் மட்டும் இல்லாமல் இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மை மக்களுமே இன்னைக்கு அதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா இருக்கு அந்த 1861ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு அகழ்வாராய்ச்சி நடக்குது. முதல் முதல்ல கன்னிங்காம் என்பவர் வந்து அகழ்வாராய்ச்சி நடத்துறாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாபர் மசூதிக்கு கீழ் எந்த விதமான தடயங்களுமே இல்லைன்னு தான் அவர் பதிவு செய்கிறார்.
இப்பயும் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இல்லைன்னு தான் சொல்றாங்க.
உச்ச நீதிமன்றத்தில் இவங்க வந்து எந்த விதமான உண்மையான ஆய்வு அறிக்கை இவங்க கொடுக்கவே இல்லை. கன்னிங்காம் என்பவர் மிக தெளிவாக சொல்றாரு, 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 6ஆம் நூற்றாண்டு வரை அங்க வந்து பாத்தீங்கன்னா பௌத்த மக்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குன்றார். பௌத்த மக்கள் வாழ்ந்ததுக்கு அடையாளங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்து மத கோவிலோ ஒரு கற்சிலை கூட கிடையாது. இந்து மத கோவில்னா உங்களுக்கு தெரியாதுல, கற்சிலைகள் இல்லாம இருக்காது. ஒரு கற்சிலை கூட கிடையாது, ஒரு நினைவு தூண் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்து மதம் இருந்தது, இந்து மத கோவில் இருந்ததுக்கான அடையாளமே எதுவும் இல்லை அப்படின்றதுதான் ஆய்வுகள். அது 1861 ரிப்போர்ட்டும் சரி, இவங்க 99 ஆட்சிக்கு வந்து 2002 இவங்க வந்து அனுமதி கொடுக்குறாங்க, அகழ்வாராய்ச்சி நடத்தலாம் அனுமதி கொடுக்குறாங்க. இவங்க சொல்லி நடத்தின அகழ்வாராய்ச்சியிலுமே எந்த விதமான ஆவணங்கள் கொடுக்கப்படல. உச்சநீதிமன்றத்தில் எந்த ஆவணமும் கொடுக்கல. உச்சநீதிமன்றத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் மிக மோசமா பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்குறோம்னு சொல்றது இதை விட ஒரு கேவலம், ஒரு கேடுகட்ட ஜனநாயக தன்மையற்ற நாடு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும் இந்தியாவை.
பெரும்பான்மையான மக்களோட நம்பிக்கை இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்புமே உள்நோக்கம் கற்பிங்களா? உண்மையாயிட்டாதான்
உச்ச நீதிமன்றத்தில் உள்நோக்கம் இருக்குல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு உள்நோக்கம் இருக்குல்ல,
உள்நோக்கம் கற்பிக்கூடாது ஒரு மரபு இருக்குல்ல.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. நம்ம வந்து யாரா இருந்தாலும் விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய கருத்து விமர்சிக்கலாம், விமர்சிக்கக்கூடாது அரசியல் சட்டம் நமக்கு உரிமை வழங்கியிருக்குது, அது ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல, அதுக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்னு ஒரு சட்டத்தில் இருக்கு.
உள்நோக்கம்னா நீங்க உள்நோக்கோட செயல்படலாமா? உச்சநீதிமன்ற நீதிபதி உள்நோக்கத்தோடு செயல்படலாமா? நம்ம என்ன இருக்கிறோம்னா 1969 பிபி லால் 1975-80 காலகட்டங்களில் பிபி லால்னு ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்து கோவில் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பு உருவாக்கினவர் அவர் தான். அவர் தான் அதுக்கு அறிவியல் சாயம் பூசினார். அந்த அயோக்கியருடைய நடவடிக்கைக்கு பிறகுதான் இவங்க ரொம்ப குதிச்சாங்க. இவங்க வந்து இன்னைக்கு இந்த ராமருடைய சிலை கண் திறப்பு வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. ஆக முழுக்க முழுக்க எல்லாமே பொய்யாக கட்டமைக்கப்பட்டதுதான் ராமர். ராமர் என்பவர்
இல்ல, 500 ஆண்டு கால கனவு சொல்றாங்களே அவங்க.
500 ஆண்டு 1500
பாபரே வந்து தனது நூல்ல நான் இது இடித்து தான் கட்டினேன் அப்படின்னு சொல்லி பேராசிரியர் சீனிவாசன் போன்றவர்களை நிறுவிட்டே இருக்காங்களே.
அதை நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன். கேரளாவை சேர்ந்த சுரேஷ் மின்னின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னாள் RSS காரர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய வாழ்நிலை திருந்தி, தன் வாழ்க்கையில திருந்தி மனிதனாக மாறியிருக்கிறார். அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா RSS காரனாக இருக்கும்போது அவன் மனிதனாக இருக்க முடியாது, மிருகமாக தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த ராமர் கோவிலை அங்கே நிறுவுவதற்காக 1562 அங்கே பாபர் மசூதி கட்டப்பட்டிருக்கு. அந்த 500 ஆண்டுகால கனவுன்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த 500 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து தீவிரவாதிகள் மனித மிருகங்கள் தான் சொல்லுவேன். RSS காரனா மனிதனே சொல்ல முடியாது. ஏன்னா அவனை அமைப்பா பார்க்க மாட்டான், மிருகங்கள் என்று தான் சொல்ல முடியும்.
ஒரு அமைப்பை பார்க்க மாட்டீங்களா நீங்க?
ஏன்னா அந்த மிருகங்கள் நடத்திய மனித வேட்டை மிக கொடூரமானது. எத்தனை கழுத்தரிப்புகள், எத்தனை இஸ்லாமிய பெண்கள் பாலியல் படுகொலை, கற்பழிப்புகள் உள்ளிட்ட கொடூரமான சம்பவங்களை வந்து இங்க அரங்கேற்றிருக்காங்க. 500 ஆண்டுகள வரலாறு இவன் சொல்ற நீங்க கனவு நிறைவேறிச்சுட்டாங்கல்ல, அந்த 500 ஆண்டுகள்ல எத்தனை இஸ்லாமியுடைய தலையை இவர்கள் எடுத்தார்கள், எத்தனை இஸ்லாமிய பெண்களுடைய வாழ்க்கையை இவர்கள் சீரழித்தார்கள், எத்தனை இஸ்லாமிய மக்களுடைய பொருளாதாரத்தை இவர்கள் சீரழித்தார்கள் என்பதெல்லாம் எண்ணி பார்த்தோம்னு சொன்னா கணக்கில் அடங்காதது, கணக்கில் அடங்காது.
இல்லை, ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு பெரிய 8000 விஐபிங்கிறது சாதாரண கிடையாது. அரசியல் உட்பட சினிமா அரசியல் உட்பட எல்லாரும் அங்கே போய் குமிறாங்க. ஆன்மீகவாதிகள் பெரிய பெரிய குருக்கள்லாம் போய் குமிறாங்க. இது பெரும்பான்மையோட நம்பிக்கையா நீங்க அதை கடந்து போகக்கூடாதா? தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு நடந்து விட்டாலும் கூட இப்ப அது ஒரு ஒற்றுமைக்கான வழின்னு சொல்றாங்களா அவங்க.
இல்லை, இது எப்படி ஒற்றுமைக்கான வழியா இருக்க முடியும்? ஒரு அதாவது அயோத்தியில் வேறு ஒரு இடத்தில் கோயில் கட்டி அதை நீ கும்பாபிஷேகம் நடத்து, அதை நீ வந்து திறப்பு நடத்தினா அதை சரி ஏதோ ஒரு நடத்திட்டு போங்கடா, கடவுள் இல்லை என்ற கொள்கை எங்களுக்கு இருந்தா கூட நீங்க நடத்திட்டு போங்கடா, அந்த மக்கள் கடவுள் இல்லை என்பதை ஒரு நாள் ராமன் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அந்த மக்களை அதை தூக்கி எறிவாங்க, குப்பையில் எறிவாங்கன்ற மனப்பான்மையோடு நாங்கள் வந்து ஒற்றுமைக்கான நிகழ்வுன்னு நினைக்கலாம். ஆனா இங்க வந்து பொய்யாக கட்டமைக்கப்பட்டு அந்த சமூக ஒரு இஸ்லாமிய பெரும்பான்மையாக இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து கட்டமைத்து இன்னைக்கு வந்து அந்த பாபர் மசூதியை இடிச்சு தரமட்டமாக்கி கரசவர் என்ற பேரில் ரத்த வெறியாட்டம் நடத்தி அங்க போய் நீ வந்து அந்த மக்களுடைய சம்மதமே இல்லாமல் நீ வந்து கோயில் கட்டுவ, அது எப்படி 8000 விஐபிகள் வந்தா அது எப்படி புனிதமாகிவிடுமா? அது எப்படி புனிதமாகும்? போனவன்லாம் யார்? அயோக்கிய பையன். யார் இந்த ரஜினிகாந்த்? யாரு? ரஜினிகாந்தை விட ஒரு அயோக்கிய பையனை பார்க்க முடியுமா?
அவர் ஆன்மீகம் உள்ள பெரிய ஆன்மீக அரசியல முன்னெடுத்துனார் சார்.
எவ்வளவு எவ்வளவு கேடுகட்டத்தனம்.
அவர் தான் சார் ஆன்மீக அரசியல் தமிழ்நாட்டை அறிமுகப்படுத்தினது.
அதாவது அந்த ஆன்மீக அரசியல் புஷ்வானமானதையும் நம்ம தமிழ்நாட்டில் காணாம போனதும் அவர் தான். சரிங்களா? அதாவது ரஜினிகாந்த் போல ஒரு முட்டாளை ரஜினிகாந்த், அதாவது இந்தியாவின் அவமானம் ராமர், இந்தியாவின் அவமானம்
அவர் மட்டும் இல்லை, தனுஷ் போன்றவர்களும் போயிருக்காங்கல்ல. சமூக நீதி கருத்துக்களை பேசக்கூடிய தனுஷ் போன்றவர்களும் கூட பேசி போயிருக்காங்கல்லங்க.
சமூக நீதி கருத்தை அவர் சினிமாக்காக, பணத்திற்காக, அவர் வசூலுக்காக பேசுறாரு. இந்தியாவின் அவமான சின்னம் ராமன் கோவில் என்றால் தமிழ்நாட்டின் அவமான சின்னம் ரஜினிகாந்த். அவ்வளவு கேவலமான ஒரு நிலை தான் இன்னைக்கு வந்து ரஜினிகாந்துடைய நடவடிக்கை இருக்கு. நீங்க சொல்ற அந்த 8000 விஐபி கூடிய நடவடிக்கையிலும் இருக்கு. நம்ம அதை எதுவுமே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே பொய் தாங்க. முழுக்க முழுக்க ராமன் என்பதே பொய் தான். அதுல வந்து பாத்தீங்க, இவர் அதை நான் சொல்ற மாதிரி என்ன சொல்றோம்னா, ராமனுடைய ஒழுக்கம் என்ன? இவன் கடவுள்னு சொல்றான்ல,
ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறத அவர் தானே ஃபார்முலா வச்சிருக்காங்க.
என்ன பாருங்க, தன்னுடைய மனைவியை வந்து ராவன் மீது சந்தேகப்பட்டு தீக்கிழிக்கு சொன்னது ஒருத்தருக்கு ஒருத்தி அர்த்தமா?
அது அதாவது உலகத்தை அது வந்து மற்றவங்க மக்கள் நம்பிக்கை வரன் இருக்கா செஞ்சா சொல்றாங்க.
அது எப்படி சரியாகும்? தன்னுடைய மக்கள் ஆயிரம் பேசலாங்க, ஆயிரம் பேசட்டும், அதனோட கருத்து உண்மையா இல்லையான்னு ஆய்வு பண்ண வேணாமா? தன்னுடைய மனைவியவே தீக்குளிக்க சொன்ன ஒரு கடவுளா இருக்க முடியுமா? இன்னொன்னு, எல்லாத்துலயும் ப்ரெஷர் ஆகி அவரே சூசைட் பண்ணவர், சராயு நதியில சூசைட் பண்ணவர் தான், தற்கொலை பண்ணவர் தானே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி தற்கொலை செய்யப்பட்ட மறைந்து நின்று வாலியை கொன்ற கோழை எப்படி கடவுளாக முடியும்? நம்ம கேட்கிறோம், எப்படி ஒரு கோழை எப்படி கடவுளாக முடியும்? தன்னுடைய மனைவியை சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்னவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அவன் எப்படி நமக்கு வழிகாட்டியா இருக்க முடியும்? அவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? கடவுளோ மனிதனோ எப்படி இருக்க முடியும்? மனித இதுலையும் சேர்க்க முடியாது, கடவுள் என்ற அந்தஸ்திலையும் சேர்க்க முடியாது. அவ்வளவு மோசமான ஒழுக்கம் கெட்டவன் தான் ராமன். அந்த ராமனோட எங்க தலையில இங்க இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் தலையில திணிக்கிற அந்த போக்கை வந்து நாங்க தொடர்ந்து எதிர்ப்போம்.
இல்லை, அதுக்காக வந்து தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கு அன்னதானம் அந்த வந்து நேரடி ஒளிபரப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்வழி உத்தரவை போடுவது சரியா?
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இந்த கேடுகட்ட கேரக்டரை வீடுகட்டு அடிக்கிறான் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல இது ஒரு பிளாக் டே அப்படின்றதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா,
குதிரை மகனுக்கு குடமுழக்கா?
இல்லை இது சரியா? இது வந்து ஒரு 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 பெரும்பான்மையான மக்களோட நம்பிக்கை புண்படுத்துவதாக இழிவுபடுத்துவதாகவா? குதிரை மகனுக்கு இதற்கு குளம் முழுக்கின்ற ட்ரெண்டிங் சரியான்றீங்க?
இப்ப நான் வந்து இவர் குதிரைக்கு பிறந்தாருன்னு சொல்றேன்னா ராமாயணமே சொல்லுது இவர் குதிரைக்கு தான் பிறந்த சொல்றது.
இல்லை, அதுக்கான ஆதாரங்கள் இருக்கணும் சார்.
அவன் தான் ராமாயணம் தான் சொல்லுது, ராமாயணம் சொல்லுது. இன்னும் சொல்ல போனா ராமனுடைய அப்பனு
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது விளக்கமா சொல்லுங்க நீங்க.
அதாவது கேவலம். அதை சொல்றது வந்து குதிரையுடைய அந்த உறுப்பை அது இழிவா இருக்கு, எங்களுக்கு பேசுறதுக்கு அவமானமா இருக்கு. இதெல்லாம் எப்படி பொது மேடையில பேசுறது?
அது இருக்கால நீங்க ஆபாசம் சித்தரிக்கிறீங்களா?
நான் அதுல இல்லதை சொல்றேன், அதுக்கு உணர்வை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் கோசலோட உடல் உறவு செய்து அப்புறம் பிறந்தவர் தான் ராமன் சொல்லுது. தசரத அவருடைய அப்பன் தசரதனுக்கு 60,000 மனைவிகள்னு சொல்றான். அறிவியலுக்கு பொருந்துமா? இந்த அயோக்கியத்தனமான அறிவு கட்ட அறிவியலுக்கு பொருந்தாத இந்த கதைகள் எல்லாம் இந்த இந்திய மக்கள் மீது திணிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நம்ம கேட்கிறோம்.
நீங்க
இதெல்லாம் நான் சொல்லல, தமிழர் தந்தை பெரியார் அவர்கள் எழுதல, அம்பேத்கர் எழுதல. ராமன் ஒரு அயோக்கியன்னு அம்பேத்கர் சொல்றாரு, அவர் ஆய்வு பண்றாரு. அம்பேத்கர் வந்து படிக்கிறாரு, ராமாயணத்தை படிக்கிறாரு, அவர் ஆய்வு பண்ணி சொல்றாரு. அம்பேத்கர் சொல்றாரு ராமன் ஒரு அயோக்கியன்கிறார், கிருஷ்ணன் ஒரு துரோகி அப்படிங்கிறாரு. இவனுங்களை தான் அடுத்து காசி ஒவ்வொரு பகுதியா போறான்.
இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை எல்லாம் இடிக்க போறான். இன்னைக்கு இவனுடைய நோக்கம் என்ன? இவனுடைய முழுமையான நோக்கம் என்ன? இங்க உள்ள இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றணும், அப்புறம் பிற்படுத்தப்பட்ட மக்களை, அப்புறம் பட்டியல் சாதி மக்களை. பிராமணர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், பிராமணர்கள் தான் எல்லாத்தையும் இருக்கணும். மோடி போன்ற ஒரு அடிமையை வேணா உட்கார வச்சுக்கலாம், ஆனா RSS தான் ஆட்சி செய்யும். முழுக்க முழுக்க RSS தான் ஆட்சி செய்யும். மோடி என்னமோ மோடி ஒரு அடிமை, RSS அடிமை, பார்ப்பனருடைய அடிமை. இன்னைக்கு கூட பாருங்க, மோடி எப்படி இதற்கு தலைமை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சங்கராச்சாரியார்கள், குஜராத்தில் உள்ள சங்கராச்சாரியர் உட்பட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, அவங்க புறக்கணிச்சிருக்காங்க.
ஏன்னா மோடி ஒரு சூத்திரன், இதுதான் இந்து மதம் சொல்லுது. இதைத்தான் ராமனை தான் செஞ்சார். இப்ப சங்கராச்சாரிகள் என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் ராமன் நடந்தார். ஆனா மோடி அதை மீறி இருக்கிறதா கூட நான் நினைக்கிறேன்.
ஆமா,
மோடி அதை மீறி இருக்கிறாரு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த மோடியை விட மோசமான அயோக்கியன் தான் ராமன். ஒரு சம்பூகன் என்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் நேரடியாக பார்ப்பனர்கள் வணங்காம கடவுளை வணங்கியதற்காக ராமனால் படுகொலை செய்யப்பட்டவர் தான் சம்பூகன். இப்படி கேவலமான நடவடிக்கையில் ஈடுபட்ட ராமனை இன்னும் இந்த மக்கள் மீது
இல்ல நீங்க சொல்ல மாதிரியே வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம், பல ராமாயணம் இருக்கு, மறுக்கலை.
எல்லா ராமாயணங்கள் இருக்கு.
ஒவ்வொரு ராமாயணத்தையும் ஒவ்வொரு கதைகள் வருது, மறுக்கலை. ஆனா அதெல்லாம் ஏதான்
ஒரு கதை தான் இருக்கணும். ஒரு உண்மை, ஒரு வரலாற்றுக்கு ஒரு கதை தான் இருக்கணும். பல்வேறு கதைகள் இருந்தால் அது என்ன
இல்ல, இது வரலாறுங்கிறத என்ன யார் நிறுவலை, அது யார் நிறுவலை.
புனைவு தான். நாம சொல்றோம் ஒரு
ஆனாலும் கூட ஒரு நம்பிக்கைன்னு ஒன்று ஏற்பட்டிருக்கு. அது அப்படி இருக்க ஒரு ராமனை, ஒரு இந்திய பெரும் சமூகமே கொண்டாடக்கூடிய ஒரு ராமனை வந்து குதிரைக்கு பிறந்தவனுக்கு குடமுழுக்குன்ற வார்த்தைகள் இழிவுபடுத்துவதாகாதான்?
இல்ல சரியானதுதான். என்ன ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதைத்தான் நாங்க பரப்புறோம். என்ன ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு? இவர் குதிரைக்கு பிறந்தவரும் சொல்லப்பட்டிருக்கு.
அந்த ஆதாரம் இருந்தால் அவசியம் நீங்க அனுப்புங்க எங்களுக்கு.
கண்டிப்பா உங்களுக்கு நான் அனுப்புறேன். நீங்க படிங்க, ராமாயணம் படிங்க. ராமாயணத்தை படிச்சீங்கன்னா நீங்க எங்களை விட கூடுதலாக, ஏன்னா அவ்வளவு கேவலமான ஒழுக்கங்கட்ட மனைவியை சந்தேகப்பட்ட ஒரு அயோக்கியனை புனிதப்படுத்தி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து இந்த மக்கள் மீது திணிச்சு அதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களை, இஸ்லாமிய மக்களை, மற்ற மதங்களை மக்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய, அவங்களை இரண்டாம் தர குடிமக்கள் நடத்தக்கூடிய ஒரு போக்கை வந்து இன்னைக்கு கையாளக்கூடிய வேலையைத்தான் இன்னைக்கு பாஜக RSS கையில் எடுத்திருக்கு. அவங்க வந்து அரசியலுக்காக தான் எடுத்திருக்காங்க. ஆன்மீகம் 1% கூட இதுல கிடையாது. முழுக்க முழுக்க அரசியல்.
இல்லை, நான் ஏன் இதை கேட்குறேன்னா, இது நீங்கள் விமர்சிக்கலாம், அதாவது விமர்சிக்கலாம், அவதூறு கூடாதுங்கிறது நம்முடைய நோக்கம். முக்கியமாக இது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரும்பான்மை சமூகத்தோட நம்பிக்கைன்னு அந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்பிக்கைன்றனால சொல்கிறவாரு, நம்பிக்கைங்கிறதுக்கு வந்து விளக்கம் தர முடியாது. அது வந்து அதாவது சட்ட அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அந்த பழக்க வழக்கங்கன்றது இந்த வரை காப்பாற்றப்படுகிறது. அப்போ அவனுக்கு சட்ட ரீதியாக உரிமை இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ராமர் கண் திறக்கிறார், அன்னைக்கு வந்து குழந்தையில வந்து பிரசவம் பண்ணா நல்லதுன்றது அவங்க ஒரு நம்பிக்கை. அது சரி தவறுக்கு போகல. அந்த நம்பிக்கை புண்படுத்துவதாக தான் அந்த இன்னைக்கு இந்த பிரசவத்தை இப்பெல்லாம் என்ன எப்படி பாக்குறீங்க?
நம்பிக்கை என்பது அயோக்கியத்தனமாக இருந்தால் அதை விமர்சிப்பது எங்களுடைய கடமை. முழுக்க முழுக்க நம்பிக்கை என்பது அயோக்கியத்தனமாக இருக்கு. இப்போ இவ்வளவு தூரம்
அவங்கள பொறுத்தவரை ராமரே மறுபுற பிறப்பாங்க, நமக்கு வயிற்று வந்து பிறப்பாரு நம்புறாங்க.
அதாவது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை அறிவியலுக்கு புறம்பாக மாற்றக்கூடிய ஒரு போக்கை இந்து மதம் ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்ப்பனியம் ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இல்லைங்க, இன்னைக்கு அது மக்கள் நடந்திருக்குல்ல இன்னைக்கு.
அதை தான் சொல்றேன், பார்ப்பனியமும் இந்து மதமும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்கள் இந்த மக்கள்கிட்ட திணிச்சு ஜாதகம், வாஸ்து உள்ளிட்ட பல்வேறு நம்பிக்கைகள், இந்த அந்த நம்பிக்கை இல்லாத அறிவுக்கு ஒவ்வாத மாதிரிலாம் மக்கள்கிட்ட திணிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராமன் பிறந்த ராமனுடைய அந்த கோவில் திறப்பு அன்னைக்கே குழந்தை பிறக்கணும்னு சொல்லி 15 நாளைக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு மாதத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை கூட ஆப்ரேஷன் செய்து இன்னைக்கு வந்து குழந்தை எடுக்க போறாங்கிறதா கூட செய்திகள் வந்து வரும்போது மிகுந்த வேதனையாக இருக்கு.
ஆமா ஆமா.
உண்மையிலே சொல்றோம், இந்த மக்களை ஒரு முட்டாள்களாக மாற்றுகிற ஒரு போக்கை பிஜேபி, RSS இந்த கும்பல், இந்துத்துவா கும்பல்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ராமன் பேர்லையும் அதை செய்யறாங்க.
உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் வந்து இன்னைக்கு தடையை நீக்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு இது பின்னடைவா? தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரி ஒளிபரப்ப கூடாது தடை விதிக்கிறது சரியா?
தமிழ்நாடு அரசு தன்னுடைய கொள்கையில சரியா இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. தமிழ்நாடு அரசு குறிப்பா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு கொள்கை இருக்கு. ராமன் என்பது பிம்பம் தான், போலி தான். ஏன்னா அதனுடைய தலைவராக இருந்த முன்னாள் தலைவர் கலைஞர் அவர்கள் மிக தெளிவாக கேட்டார், ராமர் தான் பணம் கட்டினார், ராமன் இன்ஜினியராக கேட்டார்.
இல்லப்பா, ராமர்னு சொன்னாலே நீங்க எல்லாம் கற்பனைங்கிறீங்க. அதே சமயத்தில் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா ராமனுக்கு எதிராக ராவணன் நிப்பாட்டுற ஒரு பண்பாடு சொல்லும் தொடர்ந்து இருந்தது. அது பெரியார் ஆரம்பிச்சு ராவண லீலா நடத்துனதுலாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே.
ராவணன் தமிழன் தான், ராவணன் தமிழன் தான் சொல்லப்படுது. ராவணனுக்கு வந்து இங்கே விழா எடுத்தது பெரியார், அதுக்கப்புறம் மணியம்மை அவர்களும் விழா எடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா ராவணனுடைய ஒழுக்கமும் ராமனுடைய ஒழுக்கமும் என்ன என்பதை ராமாயணத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எழுதுன ராமாயணம் தான். இங்க யாரும் பெரியார்லாம் எழுதல, பெரியார் எழுதல, அம்பேத்கர் எழுதல, நீங்களும் நானும் எழுதல. அவங்க எழுதின அந்த ராமாயணத்திலே வந்து பாத்தீங்கன்னா ராமனுடைய ஒழுக்கம் மிக மோசமானது இருக்கு, ராவனுடைய ஒழுக்கம் நேர்மையா இருந்திருக்கு. சீதையே புகழ்ற அளவுக்கு தான் இருந்திருக்கு. சீதையே வந்து ராவணனை குறை சொல்றாத முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராவண லீலா ஒருவேளை தமிழ்நாட்டில் நடந்து நம்ம நடத்தணும்னு சொன்னா இதே மாதிரி தமிழ்நாடு அரசு இதை செய்தா இந்திய ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? இதை ஒளிபரப்புமா? இந்தியா முழுவதும் ஒளிபரப்பதற்கு தயாரா? அப்ப
நீங்க அப்படி ஒரு டார்கெட் வைக்கிறது சரியா?
இல்ல நம்ம என்ன கேட்கிறோம்னா, உன்னுடைய கற்பனைப்படியே உன்னுடைய கதைப்படியே ராவணனை வதம் செய்திருக்கிறார், ராமன் வதம் செய்திருக்கிறார். அதாவது மிக மோசமாக தன்னுடைய ராவனுடைய தங்கச்சி ராமனை விரும்பினார் என்பதற்காக அவருடைய மூக்கை அறுத்திருக்கிறார் ராமன். ஒரு பெண் விரும்பினால் என்ன செய்யணும்? விருப்பம் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போகணும். அதை விட்டு அந்த பெண்ணோட மூக்கை அறுத்தான்னா இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனுக்கு கோயிலை திறந்துட்டு அதை வந்து பிரபண்டமா சொல்லிக்கிட்டு திரிறீங்க. ஒருவேளை நேர்மையாக நடந்த ராவணன் நடத்தப்பட்டால் இந்தியா முழுவதும் ஒளிபரப்புவதற்கு இந்த ஒன்றிய அரசு தயாரா? அதை செய்வதற்கு ஒருவேளை தமிழ்நாடு அரசு அதை அறிவித்தால் ஏற்றுக்கொள்ளுமா? எவ்வளவு அயோக்கியதா! ஏன்னா ராவணன், நீங்க சொல்ற கதைப்படி ராவணன் தமிழன் தானே?
அவங்க பண்பாட்டு ராவணங்கிறது வில்லன் இல்லை அவங்களுக்கு.
இல்ல அவங்க சொல்ற எங்கள் தென்னிந்திய மக்களுடைய தலைவன் தானே? உங்க கருத்து உங்க கதைப்படியே கேட்கிறோம், நாங்க கேட்கிறோம்.
இல்ல ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அதை தெளிவா சொல்றாங்க.
ராவணனை தென்னிந்திய மக்களுடைய தலைவனா தான் நீங்க சொல்றாங்க.
ராமாயணமே ஆரியரும் திராவிடத்துக்கான.
ஆமா, நேருவே அதை எழுதியிருக்கு. அவருடைய கருத்து அவருடைய கட்டுரையில பதிவு பண்ணியிருக்காரு. ராவணன் தென்னிந்தியாவை சேர்ந்தவன் பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப தமிழன் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நாங்க நம்ம ராவணனை எடுத்து கொண்டாடினா ஏற்றுக்கொள்வார்களா? ராவணன் நாங்க அங்கதானே வச்சு கொண்டாடுவோம்னு சொன்னா ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இருப்பார்களா?
ஓகே, இது இறுதியா ஒரே ஒரு கேள்வி.
சீதையோட சிலை கூட அங்க வைக்க முடியல.
அதாவது ஆன்மீகமா கொஞ்சம் கூட பார்க்க முடியாத வெறும் அரசியலா மட்டும் பார்ப்பது சரியா?
முழுக்க முழுக்க அரசியல் தான். அதான் நம்ம என்ன கேட்கிறோம்னா, சாதிப்பற்று, மதப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு மதப்பற்றுன்ற பேர்ல இவங்க வந்து பாத்தீங்கன்னா மத வெறிகளெல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, இதெல்லாம் தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டு மனித பற்றோடு மனிதர்களாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாக நடந்து கொள்வதுதான் இந்த மக்களுக்கு சரியானதாக இருக்கும், மக்களுக்கு சரியான அரசியலாக இருக்க முடியும். இந்த குப்பைகளை தூக்கி எறியக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மாற்றம் என்பதை தவிர மாறாதது உலகில் இல்லை. எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதுதான்.
நன்றி சார்.
நன்றி.